ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 12வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். ஆழ்வார்களிலே நான்காவது ஆழ்வாரான திருமழிசை பிரானுடைய அனுகிரகம் பெற்றவர் ராமானுஜர் என்பதை உணர்த்துவதுதான் இந்த 12வது பாசுரம். இந்த பாசுரத்தின் சிறப்பு என்னன்னா, 5 படிகளாக இந்த பாட்டை அமைத்திருக்கிறார் திருவரங்கத்தமுதனார். முதல் படியில் பெருமாள் திருவடிகளை பற்றிய திருமழிசை பிரான், இரண்டாவது படியில திருமழிசை பிரான் திருவடிகளை வணங்கக்கூடிய ராமானுஜர், மூன்றாவது படியில் ராமானுஜரை வழிபடக்கூடிய திருமுனிவர் என்று சொல்லக்கூடிய அடியார்கள், ராமானுஜ தாசர்களை திருமுனிவர்னு குறிப்பிடுறார். அதுக்கு கீழே நாலாவது படியில ராமானுஜ தாசர்களாகிய திருமுனிவர்களை வணங்கக்கூடிய ஞானியர், திடம் கொண்ட ஞானியர், அவர் ராமானுஜருடைய அடியாருக்கு அடியார். ஐந்தாவது படியில அமுதனார் தம்மை வைத்துக் கொண்டு அந்த ஞானியர்கள் இருக்கிறார்களே அவர்களை அடியேன் வணங்குறேன்ட்டார். அப்ப மேல பெருமாள் இருக்கார். பெருமாளை வணங்குபவர் திருமழிசைப்பிரான், திருமழிசைப்பிரானை வணங்குபவர் ராமானுஜர், ராமானுஜரை வணங்குவோர் திருமுனிவர், திருமுனிவரை வணங்குவோர் ஞானியர். அந்த ஞானியரை திருவரங்கத்தமுதனார் தாம் வணங்குவதாக இந்த பாட்டிலே தெரிவிக்கிறார். அதனால பாட்டையே 5 பகுதிகளாக பிரித்து ரசித்தோம் என்றால் அனுபவம் நன்றாக இருக்கும். 12வது பாசுரம். இடம் கொண்ட கீர்த்தி மழிசைக்கு இறைவன் இணையடி போது அடங்கும் இதயத்து இராமானுசன் அம்போர் பாதம் என்றும் கடம் கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கு அன்றி காதல் செய்யா திடம் கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. பாட்டு அப்படியே 5 பகுதிகளாக பிரித்துக் கொள்ளுங்கள். இடம் கொண்ட கீர்த்தி மழிசைக்கு இறைவன், அது முதல் பகுதி. மழிசைக்கு இறைவன் இணையடிப்போது அடங்கும் இதயத்து இராமானுசன், இரண்டாவது பகுதி. இராமானுசன் அம்பொற்பாதம் என்றும் கடம் கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர், மூன்றாவது பகுதி. திருமுனிவர்க்கு அன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர், நான்காவது பகுதி. திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே, ஐந்தாவது பகுதி. இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கு இறைவன் இணையடிப்போது அடங்கும் இதயத்து இராமானுசன் அம்போர்பாதம் என்றும் கடம் கொண்டிறைஞ்சும் திருமுனிவர்க்கன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. இப்ப பாட்டின் முதல் பகுதி, திருமழிசை பிரான் எப்படிப்பட்டவர்? இடம் கொண்ட கீர்த்தி மழிசைக்கு இறைவன். இடம்னா இந்த இடத்துல பூமின்னு அர்த்தம், கொண்டனா நிறைந்திருக்கக்கூடிய, இடம் கொண்டனா பூமி எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய கீர்த்தி புகழ் பெற்றவர், மழிசைக்கு இறைவன். திருமழிசை ஆழ்வார், திருமழிசை பிரான் இருக்காரே, அவர் இடம் கொண்ட பூமி எங்கும் பரவி இருக்கக்கூடிய கீர்த்தி புகழ் மிக்கவர். ஏன்னா திருமழிசை பிரான் பெருமாளை மட்டுமே வணங்குவேன், வேறு யார் மீதும் கண் வைக்க மாட்டேன், நாராயணனை மட்டுமே வணங்குவேன்னு அந்த ஏகாந்த பக்தியில அவ்வளவு உறுதியோடு இருந்தார். சிவபெருமான் வந்து திருமழிசை பிரானுக்கு காட்சி தந்த போதும் இல்லை, என்னுடைய இஷ்ட தெய்வமான பெருமாளையே வணங்குவேன்னு வணங்கினார். அந்த உயர்ந்த பக்தியை பார்த்து வியந்து போன சிவபெருமான் பக்தி சாரர் என்ற பட்டத்தை திருமழிசை பிரானுக்கு வழங்கி, ஒரு பக்தர்னா தன்னுடைய தெய்வத்திடம் இப்படி பக்தி செலுத்தணும்னா இவரை போல் இருக்க வேண்டும், பக்தி சாரர், பக்தியின் சாரம் அறிந்தவர் என்று இவருக்கு பட்டம் கொடுத்தார் சிவபெருமான். அப்படி உலகறியும்படியாக மிகச்சிறந்த பக்தராக விளங்கினவர், இடம் கொண்ட கீர்த்தி. அது மட்டுமா, படுத்துன்னு இருக்க பெருமாளை எழுப்பினவர்னு புகழ் பெற்றவர். காஞ்சிபுரம் திருவெக்கால அங்கே சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் வேகா சேத்து பெருமாளை பார்த்து கணிகண்ணன் போகின்றான்னு பாட்டு பாடி படுத்துன்னு இருந்த பெருமாளை பாய சுருட்டி தன் பின்னே வர வைத்தவர் என்னும்படியாக இடம் கொண்ட கீர்த்தி, இந்த பூமியெல்லாம் புகழ் பெற்றவர் யாரு? மழிசைக்கு இறைவன்னுட்டார். மழிசை ஆழ்வார்னு சொல்லல, மழிசைக்கு இறைவன். ஏன்னா அவரை திருமழிசை ஆழ்வார்னு சொல்ற வழக்கம் கிடையாது, திருமழிசை பிரான்னு அவரை தெய்வமாகவே சொல்வதுதான் வழக்கம். என்ன காரணம்னா, எங்க ஊர் திருக்குடந்தை கும்பகோணத்துக்கு ஆறாவமுதாழ்வான் சார்ங்கபாணி பெருமாளை சேவிப்பதற்காக திருமழிசை ஆழ்வார் எழுந்தருளினார். இவர் வரும்போது பெருமாள் ஆறாவமுத பிரானாகத்தான் இருந்தார், வந்தவர் திருமழிசை ஆழ்வாராகத்தான் இருந்தார். ஆனா இவரை பார்க்கவும் பெருமாள் என்ன பண்ணிட்டார், அர்ச்சக சுவாமி கிட்ட பெருமாளுக்கு நிவேதனம் பண்ண வேண்டிய சக்கரை பொங்கலை முதல்ல திருமழிசை ஆழ்வாருக்கு கொடுக்க சொல்லி திருமழிசை ஆழ்வார் அமுது செய்த மிச்ச பிரசாதத்தை பெருமாள் தான் சாப்பிட்டாராம். அது மட்டும் இல்ல, இவர் சொன்னதையெல்லாம் நான் கேட்பேன்னு திருமழிசை ஆழ்வார் பெருமாளை பார்த்து, நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய் இடந்தமை குலுங்கவோ விலங்குமால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனேன்னு கிடந்தவாறு எழுந்திருனார். தன் பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் இருந்து சற்றே எழுந்திருந்து இன்றைக்கும் திருமழிசை பிரானுக்காகவே கும்பகோண சார்ங்கபாணி பெருமாள் பாதி எழுந்து பாதி சயனித்த நிலையில் உத்தான சயனம்னு இருக்கார். இப்படியெல்லாம் பெருமாள் இவர் சொன்னதையெல்லாம் கேட்டு இவர் பிரசாதத்தை தான் உண்டதாலே ரெண்டு பேரும் பேரை மாத்தின்ட்டாளாம். பெருமாள் ஆறாவமுத பிரான், பக்தர் திருமழிசை ஆழ்வார். பேரை மாத்திண்டா பெருமாள் ஆறாவமுத ஆழ்வார் ஆயிட்டார், பக்தர் திருமழிசை பிரான் ஆயிட்டார். இன்னைக்கும் கும்பகோணத்து பெருமாளை ஆறாவமுத ஆழ்வான் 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 என்றுதான் சொல்வார்கள். இந்த ஆழ்வாரை திருமழிசை பிரான் பிரான் என்றுதான் சொல்வார்கள். அப்ப அவர் பெருமாளை போன்ற பிரானானவர். அதனாலதான் மழிசைக்கு இறைவன். பெருமாளுடைய பேர் மாத்திண்டு இவர் இறைவன் ஆயிட்டார், பெருமாளே ஆழ்வார் ஆயிட்டார். அப்படிப்பட்ட இடங்கொண்ட கீர்த்தி, பூமி எங்கும் புகழ் பெற்ற மழிசைக்கு இறைவன் திருமழிசை பிரான். இப்ப ரெண்டாவது பகுதி, திருமழிசை பிரான் பெருமாளையே தன் பக்தியால வசப்படுத்தினவர். ராமானுஜர் என்ன பண்ணாராம், அந்த திருமழிசை பிரானுடைய ரெண்டு திருவடிகளையும் கொண்டு வந்து தன் உள்ளத்துக்குள்ளே கட்டி போட்டு வசப்படுத்தியவர். திருமழிசை பிரான் இருக்காரே, மழிசைக்கு இறைவன் இணையடி போது அடங்கும் இதயத்து இராமானுசன். அந்த மழிசைக்கு இறைவனாடைய திருமழிசை பிரானுடைய இணை அடி போது, அடினா திருவடி, போதுனா மலர், தாமரை மலர் போன்ற திருவடி, இணைனா ஜோடியான திருவடி. திருமழிசை பிரானுடைய திருவடிகள் இருக்கே, அதற்கு வேற இணையே சொல்ல முடியாது. வலது திருவடிக்கு இடது திருவடிதான் உவமை, இடது திருவடிக்கு வலது திருவடிதான் உவமை, ரெண்டும் இணையா ஜோடியா இருக்கும். இதை தவிர வேற எந்த உவமை சொன்னாலும் ஈடாகாது என்னும் அளவுக்கு போதுங்கிற மலர் போல் அழகாக நறுமணத்தோடு குளிர்ச்சியோடு இருக்கு. இணை என்னும்படியாக ஒப்பற்றதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அடிதான் மழிசைக்கிறவன் இணையடி போது, திருமழிசை பிரானுடைய ஜோடியான மலர் போன்ற அந்த திருவடிகள். அந்த திருவடி இணைகள் அடங்கும் இதயத்து இராமானுசன். ராமானுஜர் என்ன பண்ணிட்டாராம், இதயத்து தன்னுடைய இதயத்துக்குள்ளே அடங்கும் அந்த திருவடிகளே அடங்கும்படியாக வச்சுட்டாராம். ஏன்னா திருமழிசை பிரான் திருவடிங்கிறது ரொம்ப பெருசு. அந்த பெரிய திருவடியை அடங்கும் இதயத்துனா தன் சிறிய இதயத்துக்குள்ளே அடக்கி வைத்து விட்டார். திருமழிசை பிரான் திருவடிகளை கெட்டியாக பிடித்தார். திருவடிக்கு ரொம்ப பெருமை உண்டு, அளவில் அடங்காது. ஆனா அடங்கும் இதயத்து, ராமானுஜர் இதயத்துக்குள்ளே அது அடங்கும்படியாக திருமழிசை பிரான் திருவடிகளை கொண்டு வந்து வைத்தவர் இராமானுசன், எங்கள் ராமானுஜர்ங்கிறது ரெண்டாவது பகுதி. அப்ப அவருடைய இணையடி போது என்ற மலர் போன்ற ஜோடியான திருவடிகளை தன் சிறிய உள்ளத்துக்குள் பெரிய திருவடிகளை அடங்கும்படியாக கொண்டு வந்து நிறுத்திட்டார். அதனாலதான் திருமழிசை பிரான் கருத்துக்களை அப்படியே உள்வாங்கி தான் பின்பற்றி காட்டினார் ராமானுசர். திருமழிசை பிரானுடைய நான்முகன் திருவந்தாதியிலே பொல்லாத தேவரை தேவர் அல்லாரை திருவில்லா தேவரை தேரேன் மின் தேவுன்னார். திருங்கிற மகாலட்சுமி இல்லாமல் வெறும் பெருமாளை வழிபடக்கூடாது என்று திருமழிசை பிரான் காட்டினார். அந்த வகையில ராமானுஜர் திருவேங்கட மலையில் ராமரை பிரதிஷ்டை செய்தார். இன்னைக்கும் திருவேங்கடமுடையானுடைய கர்ப்ப கிரகத்துக்குள்ள ராமன், லக்ஷ்மணன், ஹனுமான் இவாளுடைய திருமேனியெல்லாம் பிரதிஷ்டை ஆயிருக்கு. அந்த திருமேனியை ராமானுஜர் தான் அங்கே பிரதிஷ்டை செய்தார். அது எப்படி கிடைச்சதுன்னா, மதுரைக்கு பக்கத்துல குருவித்துறை என்ற கிராமத்தை சேர்ந்த அடியார்கள் விபீஷண சரணாகதி திருக்கோலத்தில் உள்ள ராமன், லக்ஷ்மணன், ஹனுமான், சுக்ரீவன், விபீஷணன், அங்கதன் இவா திருமேனிகள்லாம் கொண்டு வந்து ராமானுஜருக்கு சமர்ப்பிக்கிறார். அப்ப ராமானுஜர் கீழ திருப்பதியில தன் மாமா திருமலை நம்பிகளிடம் ராமாயண காலக்ஷேபம் கேட்டு வந்த சமயம் அவர் விபீஷண சரணாகதி ராமானுஜருக்கு சொல்லும் போது சரியா இந்த திருமேனிகள்லாம் கிடைச்சது. அந்த எல்லாரையுமே திருமலைக்கு மேல ராமானுஜர் தான் பிரதிஷ்டை செய்தார். ஆனா பண்ணும்போது என்ன பண்ணிட்டார், கூட ஒரு சீத்தையின் விக்கிரகமும் எழுந்தருளை பண்ணி ராமானுஜர் பிரதிஷ்டை பண்ணார்.
அப்ப எல்லாரும் கேட்டாலாம், விபீஷண சரணாகதி திருக்கோலத்துலதான் இந்த ராமர் இருக்கார். இன்னைக்கும் அந்த திருமலை ராமர் பாருங்க, இப்படியே கொஞ்சம் லேசா தலையை சாய்த்தபடி, நம்ம அந்த டூ வீலர்ல போகும்போது செல்போன் பேசினா இப்படி தலையை சாய்ச்சிட்டே இருப்போம் பாருங்க, அந்த மாதிரிதான் அந்த ராமபிரான் சற்றே தலையை சாய்த்த வண்ணம். ஏன்னா விபீஷணனை ஏத்துக்கலாமா வேண்டாமான்னு வானரர்கள்ட்ட கருத்து கேட்கக்கூடிய திருக்கோலம் அது. இப்படி கொஞ்சம் தலையை சாய்த்தபடி எழுந்தருளி இருப்பார். அந்த விபீஷண சரணாகதி திருக்கோலத்துல ராமர் இருக்கார். அந்த ராமர் பக்கத்துல சீதையை பிரதிஷ்டை செய்கிறீர்களே, விபீஷண சரணாகதி போது பக்கத்துல சீதையே கிடையாதே, சீதையோடு பிரதிஷ்டை செய்கிறீர்களே என்று ராமானுஜரிடம் கேட்டார்களாம். அதுக்கு ராமானுஜர் பதில் சொன்னாராம், அவதார காலத்துல விபீஷண சரணாகதியின் போது பக்கத்தில் சீத்தை இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அந்த வரலாறு தனி. ஆனா கோவில்ல பெருமாளை வழிபடுறோம்னா திருவில்லா தேவரை தேரேன்மின் தேவு, பிராட்டி இல்லாத வெறும் பெருமாள்னு சேவிக்க கூடாதுன்னு இன்னைக்கும் திருமலை கர்ப்ப கிரகத்துல பார்க்கலாம். ராமன், லக்ஷ்மணன், ஹனுமானோடு சீதையையும் சேர்த்து எழுந்தருளை பண்ணித்தான் ராமானுஜர் பிரதிஷ்டை செய்தார். இந்த சுக்ரீவன், அங்கதன் இவாள்லாம் திருமலையில மடப்பள்ளி கருகிலே எழுந்தருளி இருக்கிறார்கள். அங்கே நீங்கள் சேவித்துக் கொள்ளலாம். ஆக மொத்தம் திருமழிசை பிரான் நமக்கு காட்டிய விஷயம், பிராட்டியோடு தான் பெருமாளை வழிபட வேண்டும். அதை அப்படியே வாழ்வில் கடைபிடித்து சீதையோடு ராமனை பிரதிஷ்டை செய்து காட்டினார். அவ கொண்டு வந்த திருமேனியில சீதை கிடையாது, ஆனா திருவில்லா தேவரை தேரேன்மின் தேவு, பிராட்டியோடு தான் பிரதிஷ்டை பண்ணுவேன்னு பண்ணார். அதனால திருமழிசை பிரான் மழிசைக்கிறைவன் இணையடிப்போது அடங்கும் இதயத்து ராமானுசன். அவருடைய பெரிய திருவடிகளை சிறிய இதயத்துக்குள்ளே அடக்கி வைத்தவர் ராமானுசர். இப்ப மூன்றாவது பகுதி, ராமானுஜ தாசர்கள் எப்படிப்பட்டவான்னா திருமுனிவரம். ராமானுசன் அம்பொற்பாதம் என்றும் கடம் கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர். ராமானுஜதாசர்கள் என்ன பண்ணிடுறா, ராமானுஜர் திருமழிசை பிரான் திருவடிகளை உள்ளத்துல வச்சிருந்தார். ராமானுஜதாசர்கள் ராமானுஜருடைய திருவடிகளை உள்ளத்தில் வைத்து போற்றுகிறார்கள். ராமானுஜர் திருவடி எப்படிப்பட்டதுன்னா அம்பொற்பாதம், அம்முன்னா அழகிய, பொண்ணுன்னா தங்கம், அம்பொற்பாதம்னா அழகான தங்கம் போன்ற திருவடி. திருமழிசை பிரானுக்கு இணையடி போது, அது இணையாக ஜோடியாக மலர் போல் அழகா இருக்கு. ராமானுஜர் திருவடி தங்கம் போல் நம்மை ஈர்க்கக்கூடியதாக அழகாக இருக்கிறது. அந்த அம்போர் பாதம் என்றும் எல்லா காலத்திலும் கடம் கொண்டு, கடம்னா இலக்கு, லட்சியம்னு அர்த்தம். வாழ்க்கையிலே நாம் அடைய வேண்டிய லட்சியம் எதுவோ அதற்கு கடம்னு பேரு. அம்போர் பாதம் என்றும் கடம். ராமானுஜருடைய தாசர்கள் என்ன சொல்றா, நாங்கள் அடைய வேண்டிய கடம் இலக்கே எதுனா எம்பெருமானார் திருவடிகள். ராமானுஜர் திருவடிகளை பிடித்துக் கொள்கிறோம், அதற்கே கைங்கரியம் பண்ணுகிறோம், அந்த திருவடிகளையே லட்சியமாக கொள்கிறோம் என்று கடம் கொண்டு ராமானுஜர் திருவடிகளையே இலக்காக கொண்டு இறைஞ்சும், இறைஞ்சும்னா வணங்கும் வழிபடும் அர்த்தம். வழிபடக்கூடியவா எப்படி இருக்கான்னா திருமுனிவர். முனினா சிந்தனையாளர், தியானம் செய்பவர்னு அர்த்தம். திருனா செல்வம்னு அர்த்தம். திருமுனிவர்னா ராமானுஜருடைய திருவடிகளே தங்கம் போலதானே இருக்கு. அப்ப ராமானுஜர் திருவடிகள் தான் எங்களுக்கு திரு செல்வம் என்று கருதி முனிவர் ராமானுஜர் திருவடிகளையே தியானிக்கிறார்கள் ராமானுஜதாசர்கள். இது பாட்டி மூன்றாவது பகுதி. ராமானுசன் அம்போர்பாதம், ராமானுஜருடைய அழகான தங்கம் போன்ற திருவடிகளையே என்றும் எல்லா காலத்திலும் கடம் கொண்டு தங்களுக்கு இலக்காக கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர், அதையே செல்வமாக கருதி மனத்தார தியானித்து இறைஞ்சும் வழிபடக்கூடிய ராமானுஜதாசர்கள் திருமுனிவர்களாக விளங்குகிறார்கள். அடுத்து அந்த தாசர்களுக்கு தாசர் இருக்காளாம், ராமானுஜ தாசானு தாசர், ராமானுஜருடைய அடியாருக்கு அடியார். அவளைத்தான் நான்காம் பகுதியில் தெரிவிக்கிறார். திருமுனிவர்க்கன்றி காதல் செய்யா திடம் கொண்ட ஞானியர். இப்ப அந்த தாசருக்கு தாசர்னு ஒரு சிலர் இருக்கா, அவ என்ன பண்ணுவாளாம், திருமுனிவர்க்கு அன்றி, இந்த திருமுனிவர் இருக்காளே ராமானுஜர் திருவடியை சிந்திக்கக்கூடிய ராமானுஜ தாசர்கள், திருமுனிவர்க்கு அன்றி அவர்களை தவிர மற்றவர் விஷயத்தில் காதல் செய்யா, அன்பு செய்ய மாட்டார்கள், பக்தி வைக்க மாட்டார்கள். அப்பாவா யாரை வணங்குவார்னா ராமானுஜ தாசர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களை மட்டுமே நாங்கள் வணங்குவோம் என்று சொல்லிக்கொண்டு திருமுனிவர்க்கு அன்றி காதல் செய்யா, ராமானுஜரை வழிபடாத யாரையுமே நாங்கள் வழிபட மாட்டோம் என்ற உறுதி கொண்ட திடம் கொண்ட ஞானியர்க்கே. திடம்னா உறுதிப்பாடுன்னு அர்த்தம், அதுல உறுதியோடு இருப்பார்களாம். ராமானுஜருடைய சிஷ்யர் வடுக நம்பின்னு ஒருத்தரை பாக்குறோம். அவர் எவ்வளவு பெரிய ராமானுஜ பக்தர்னா, மட்டத்துல ராமானுஜருக்காக பால் காய்ச்சி கொண்டிருந்தார். அப்போ பெருமாள் நம்பெருமாள் புறப்பாடு, ஸ்ரீரங்கநாதன் மடத்து வாசலுக்கு வந்துட்டார். ராமானுஜர் கூப்பிட்டாராம், வடுகா பெருமாள் எழுந்தருளி விட்டார் வான்னார். ஆனா வடுக நம்பி பதில் சொன்னாராம், இல்ல இல்ல இங்க பால் பொங்கிடும், அதனால பெருமாளை சேவிக்க வரலன்னார். ராமானுஜர் சொன்னாராம், அப்படி இல்லப்பா, பெருமாள் வராருன்னா நாம வந்து சேவிக்க வேண்டாமான்னார். வடுக நம்பி உள்ளேந்தே சொன்னாராம், உங்க பெருமாளை நீங்க சேவிச்சுக்கோங்க, என் பெருமாளுக்கு நான் பால் காய்ச்சின்னு இருக்கேன்னாராம். அது எப்பேற்பட்ட உறுதி. அப்போ பெருமாளை விட அவருக்கு ராமானுஜர்ட்ட ஈடுபாடு. அது போல அந்த ராமானுஜ தாசருக்கு ஒரு சில தாசர் இருக்கா, அவ திருமுனிவர்கன்றி காதல் செய்யா, ராமானுஜ தாசர்களை தவிர வேறு யாரையுமே நாங்கள் விரும்ப மாட்டோம், வேற யார்ட்டையும் பக்தி செலுத்த மாட்டோங்கிற திடம் கொண்ட அந்த திடமான மனம் உறுதி கொண்ட ஞானியர்க்கே. அவாதான் மிகச்சிறந்த ஞானிகளாம். உலகத்துல யார் சிறந்த ஞானின்னா பகவானுக்கு பக்தன்னு சொல்றவன் ஞானி கிடையாது. அந்த அடியவராகிய ராமானுஜர் இருக்காரே, அந்த ராமானுஜருக்கு தாசர்கள் இருக்காளே, அந்த தாசர்களை யார் அடிபணிகிறார்களோ அவர்கள்தான் உலகத்திலே பெரிய ஞானிகள். அவாதான் திடங்கொண்ட ஞானியர். இப்ப அஞ்சாவது படி அமுதனார் சொல்கிறார், அந்த திடங்கொண்ட ஞானியர்க்கே, அப்படிப்பட்ட ராமானுஜருடைய தாசருக்கு தாசர்கள் இருக்கிறார்களே, ஞானியர்க்கே, அந்த அடியார்களுக்கே, அவர்களுக்கு மட்டுமே அடியேன். இவ அத்தனை பேருக்கும் அடியவனாக இருக்கக்கூடிய அடியேன், இந்த திருவரங்கத்தமுதனாகிய அடியேன் அன்பு செய்வதுவே, அடியேன் அவர்களிடத்திலே பக்தி வைக்கிறேன்ட்டார். அப்போ திருமழிசை பிரான் பெருமாள்கிட்ட பக்தி வைக்கட்டும், ராமானுஜர் திருமழிசை பிரானிடம் பக்தி வைக்கட்டும், முனிவர்கள் ராமானுஜரிடம் பக்தி வைக்கட்டும், ஞானியர்கள் அந்த முனிவர்களிடம் பக்தி வைக்கட்டும், அடியேன் அந்த ஞானிகளிடத்திலே பக்தி வைக்கிறேன் என்று இந்த பாட்டிலே தெரிவிக்கிறார். அதுதான் இடம் கொண்ட கீர்த்தி மழிசைக்கு இறைவன் இணையடிப்போது அடங்கும் இதயத்து இராமானுசன் அம்போர் பாதம் என்றும் கடங்கொண்டரைஞ்சும் திருமுனிவர்கன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. உலகமெல்லாம் புகழ்பெற்ற திருமழிசை தலைவராகிய திருமழிசை பிரான் அந்த திருமழிசை பிரானுடைய திருவடிகளை தன் உள்ளத்துக்குள்ளே அடக்கி கொண்டவர் ராமானுஜர். அந்த ராமானுஜருடைய பொன் போன்ற திருவடிகளை எப்போதும் பூசித்து வணங்கி அதையே லட்சியமாக கொள்பவர்கள் திருமுனிவர்கள். அந்த திருமுனிவர்களை தவிர வேறு யாரையும் வணங்காது இருக்கக்கூடிய அடியார்கள் அவர்கள் பெரிய ஞானிகள். அடியேன் அந்த ஞானிகளிடத்திலே அன்பு செலுத்துகிறேன், ஞானிகளுக்கு பக்தனாக இருக்கிறேன் என்று திருவரங்கத்தமுதனார் இந்த பாட்டிலே காட்டுகிறார். அப்ப 5 படிகளாக நாம் இதை ரசித்தோம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Ramanuja kept the great feet of Thirumazhisai Piran, whose fame is spread all over the earth, within his heart. The great seers hold the golden feet of Ramanuja as their target and worship them. I always worship the wise who worship those seers and none else என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் தொண்டரடி பொடியாழ்வார் அருள் பெற்றவர் ராமானுஜர்னு பாட போறார் திருவரங்கத்தமுதனார். என்னப்பா இது மறுபடியும் வரிசை மாறுகிறதே, திருமழிசை பிரானுக்கு அடுத்து நம்மாழ்வார் தானேனா? நம்மாழ்வார முதல் பாட்டிலேயே சொல்லியாச்சு, மாறன் அடிபணிந்து உய்ந்தவன்னு. பின்னாடியும் நம்மாழ்வார் குறிப்பு வரப்போறது. ஆனா இப்ப அடுத்து நேரா தொண்டரடி பொடியாழ்வாருக்கு செல்கிறார். என்ன காரணம்? அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
இடம் கொண்ட கீர்த்தி மழிசை கிறைவன் இணையடி போது அடங்கும் இதயத்தீரமானுசனிடம் கொண்ட கீர்த்தி மழிசை கிறைவன் இணையடி போது அடங்கும் இதயத்திரமானுசன் அம்பொற்பாதம் என்றோம் கடம் கொண்டு இறைஜோ திருமுனிவர் கன்றி காதல் செய்யா திடம் கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே அம்பொற் பாதம் என்றோ கடம் கொண்டு இறைஜோ திருமுனிவர் கன்றி காதல் செய்யா திடம் கொண்ட ஞானியர்க்கே அடியே அன்பு செய்வதுவே அடியே அன்பு செய்வதுவே.